தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்க போகிற புது வருஷம் ரொம்ப யோகத்தை தருமா, எல்லா வளங்களையும் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு அருமையான ஒரு வருஷமாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்கு வந்து உயரும். உங்களுக்கு நீண்ட நாட்களாக வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்கும், திருமணம் நடக்கும். மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட அந்த மறுமணமும் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி எல்லா விதமான நல்ல காரியங்களுமே இந்த வருஷம் உங்களுக்கு அமையுங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி சுப கடன்கள் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நல்லது தான். நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து நிலம் வாங்க போகிறோம், இடம் வாங்க போகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வாங்குறதுக்கு யோகம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வருஷம் அதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்குது. வண்டி வாகனங்கள்லாம் வாங்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு யோகமாக இருக்குங்க. இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே அப்போ நடக்கும். அப்போ ஜனவரியிலேருந்து நமக்கு ஏப்ரல் வரலும் இந்த இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வேலை கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஐயோ வேலை தேடிக்கிட்டீங்கன்னா வேலை கிடைக்கும். ஆனால் அது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி திருப்திகரமான வேலையாக இருக்காது. அதே மாதிரி சொந்த தொழில் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்காமல்லாம் போகாது. ஆனால் நார்மலாக உழைக்கிறத விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமான உழைப்பை போடணும். பெரும்பாலும் உங்களுக்கு வேலை எல்லாமே வெளியூர் அந்த மாதிரி ரொம்ப அலைச்சலை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் லாபமும் கிடைக்கும். இந்த வருஷம் ஆரம்பத்தில் எப்படியுமே உங்களுக்கு வந்து எல்லா விதமான, இப்போ நீங்கள் தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட எல்லாமான விஷயங்களையுமே நீங்கள் கற்றுக்கோங்க. உங்களோட நாலேஜை வந்து டே டு டேட் நீங்கள் அப்டேட் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கிதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கூட கொஞ்சம் அதிலெல்லாம் தடங்கள் ஏற்படும். அதனால பொறுமையாக, நிதானமாக, சகிப்புத்தன்மையோட எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஆறு மாதம் நீங்கள் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். வருஷம் முழுவதுமே கூட உங்களுக்கு பொறுமை, நிதானம்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வர போகிறாரு. அப்படி வரும்போது கண்டிப்பாக அது குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் வந்து அமைதி குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள்லாம் நடக்கும். நீங்கள் பண்ணுறது எதுவுமே உங்கள் வாழ்க்கை துணைக்கு பிடிக்காது. அந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள அமைதி குறையும். அப்போ அந்த நேரங்களெல்லாம் உங்களுக்கு என்ன தேவைன்னா பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை. இது இருந்தாங்கன்னா இந்த வருஷத்தை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து கடக்க முடியும். இந்த வருஷத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்ககிட்ட இருந்து விலகி போனவங்கெல்லாம் திரும்ப வருவாங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நெருக்கமானவங்களெல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்குள்ளே இருக்க மனஸ்தாபங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். பண வரவு அதிகமாக இருக்கும். முதலீடு பண்ணுறதுல ரொம்ப கவனமாக முதலீடு பண்ணுங்கள். ரொம்ப பல்கான அமௌண்ட்டெல்லாம் முதலீடு பண்ணவே பண்ணாதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக போகிறது நல்லது. இந்த வருஷத்தை பொறுத்த மட்டும் உங்களோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் எப்போவுமே நல்ல சாப்பாடை சாப்பிடுங்க. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. உணவு பழக்க வழக்கம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
பொதுவாகவே தனுசு ராசிக்காரவங்க அப்படின்னு எடுத்துட்டாலே அவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க. நீதி நேர்மை தவறாதவங்களாக இருப்பீங்க. தெய்வ பக்தி உள்ளவங்களாக இருப்பீங்க. எல்லா ராசிக்காரவங்களும் பெற்றோர்களை கவனிச்சுக்கிட்டாலும் உங்களை மாதிரி பெற்றோரை கவனிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேரண்ட்ஸ் மேலேயும் குடும்பத்து மேலேயும் ரொம்ப கேரிங்காக இருப்பீங்க. இந்த வருஷமே ஓடி ஓடி உழைக்கிறீங்களே, அது யாருக்காக உழைக்கிறீங்க? உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுக்காக. நீங்கள் உழைக்கிறதுனால உங்களுக்கு எந்த லாபம் இருக்கோ இல்லையோ, உங்கள் குடும்பத்தினருக்கு வந்து ரொம்ப லாபமாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த குடும்பத்து மேலே பற்று நிறைஞ்சவங்க தான் நீங்கள். இந்த பேரண்ட்ஸோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. தாயாரோட ரிலேஷன்ஷிப்லேயும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் அவங்க அம்மா கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறோம், ஏன் பேசுகிறோம் அப்படின்றத யோசித்து பார்த்து பேசுங்க. அவங்களுடைய மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த பேச்சுமே வச்சுக்கிறாதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதே மாதிரி தந்தையுடனான அந்த ரிலேஷன்ஷிப்பில் கூட கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வரும். அதனால் தாய் தந்தையை பொறுத்த மட்டுக்கும் முடிஞ்சளவு விட்டு கொடுத்து அவங்களே ஏதாவது தப்பாக பேசினா கூட நீங்கள் ரொம்ப பொறுமையாக போகிறது இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்க, கூட பிறந்தவங்க அவங்ககிட்ட எல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறது வந்து ரொம்ப யோசித்து பேசுங்க. வீண் விவாதங்களை குறைச்சிக்கோங்க. எந்த விஷயங்களை நீங்கள் லைட்டாக பேசினா கூட அது பூதாகரமாக வெடிக்கக்கூடிய சூழல் வரும். அதனால் வந்து தேவையில்லாத விஷயங்களை கண்டும் காணாமலும் போயிட போயிடுங்க. வீண் வாக்குவாதங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சோஷியல் மீடியாவிலலாம் உங்களோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. எப்போவுமே உங்களோட பர்சனல் விஷயத்தை வந்து உங்களோட வாழ்க்கை துணை, உங்களோட குடும்பத்தில் சொல்கிறதோட சரி, வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்க. அது உங்களுக்கு நல்லதே இல்லை. இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க, இன்னொரு ஃப்ரெண்டை பற்றி ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன்னா அவங்க வந்து நீங்கள் யதார்த்தமாக பேசுகிற கூட எதையாவது போய் அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ எந்த பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதா இருந்தாலும் யாரை பற்றியுமே நீங்கள் பேசாதீங்க. மூணாவது மனுஷரை பற்றி கண்டிப்பாக நீங்கள் பேசவே பேசாதீங்க. யார்கிட்ட என்ன பேசுகிறதா இருந்தாலும் முகத்துக்கு நேரவே பேசிடுங்க. அது வந்து தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து குறைக்கும். ஒருத்தர்கிட்ட ஒன்று சொல்லி அவங்க போய் அதை நாலாக சொல்லி எட்டாக சொல்லி இப்படி மாறுறதுக்கு பதில் எந்த மூணாவது மனுஷனை பற்றியும் யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்களாக தரும். ஸோ கம்யூனிகேஷன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களோட மேல் அதிகாரிட்டையும் பணிவாக போங்க. கூட வேலை பார்க்குறவங்ககிட்டையுமே அனுசரணையாக போகிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நேரங்களில் தான், அதாவது ராகு மூணில் இருக்கும்போதெல்லாம் நிறைய பேர் வந்து அவங்களால சகிப்புத்தன்மையோடு போக முடியாது. ஏன்னா மேலதிகாரிகள் வந்து உங்களை அப்படி ஒரு இம்சை பண்ணுவாங்க. நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் அவங்களால உங்களுக்கு. இருந்தாலும் அந்த நேரங்களெல்லாம் ரொம்ப பொறுமையாக போனீங்கன்னா அது அடுத்த வருஷம் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கும் உதவும். இந்த வேலையில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு இதை விட்டுட்டு போனீங்கன்னா அடுத்த வேலை அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்களோட ராசி வந்து அப்படி இருக்கு இல்லையா? அதனால் நீங்கள் மேக்சிமம் பொறுமையாக போகிறது நல்லது. இப்போ சொந்தமாக தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கக்கிட்ட ரொம்ப அனுசரணையாக போகிறது நல்லது. தேவையில்லாத கடுமையான சொற்களை பயன்படுத்துறதெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கோங்க. மித்தபடி எதுக்கும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சனி திசை இருக்குது, அது இருக்குது, எதை பற்றியும் நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா நீங்கள் யாருக்காவது கெடுதல் பண்ணால் தானே உங்களுக்கு கெடுதல் ப கெடு பலன்கள் வரும். இப்போது சனி பகவான் ஒரு ராசிக்கு வர்றாருன்னா என்ன பண்ணுவார்? நம்மளோட கர்ம பலன்களை தான் கொடுப்பாரு.
தனுசு ராசியை பொறுத்த மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்டில் நூற்றுக்கு எண்பது பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்மையானவங்களாக தான் இருப்பீங்க. அதனால் நீங்கள் இந்த சனி பயிற்சியை பற்றியோ ராகு கேது பயிற்சியை பற்றியோ நீங்கள் கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு நல்லது பண்ணணும் இந்த வருஷத்துக்கு வந்து இந்த பலன்கள் எல்லாம் எனக்கு நல்ல பலன்கள், அதாவது இந்த இந்த வருஷம் வந்து எல்லா நல்ல விஷயங்களுக்கும் உங்களுக்கு யோகம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு சுப கடன் வாங்குறதுக்கு ரொம்பவே யோகம் இருக்குது. நீங்கள் கடன் வாங்கி இந்த வருஷம் வீடு கட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வெளியூருக்கு படிக்க அனுப்புறது, பிள்ளைங்க வந்து மார்க் நல்லா ஸ்கோர் பண்ணுறது, இப்படி எந்த விஷயங்களும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், இல்லை பசங்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், எல்லாருக்கும் இந்த வருஷம் வந்து வெற்றியை தரக்கூடிய வருஷமாக தாங்க இருக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். நீங்கள் பேசிக்காகவே நீங்கள் ரொம்ப நல்லவங்கன்றனால உங்களுக்கு பெரும்பாலான கெடுதல் பலன்கள் பலன்கள்லாம் உங்களுக்கு வரவே வராதுங்க. இந்த நல்ல பலன்களும் ரெட்டிப்பாகணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பக்கத்தில் இருக்க பழமையான சிவன் கோயில் இருக்கும் இல்லையா, அங்கே போய் சனிக்கிழமை சனிக்கிழமை உங்கள் கையால் சனி பகவானுக்கு, விநாயகருக்கு எல்லாத்துக்கும் விளக்கு போடுங்க. எல்லா கிரகங்களுக்குமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயர் சொல்லலாம். ஆஞ்சநேயருக்கும் சனிக்கிழமை விளக்கு போட்டுக்கிட்டே வாங்க. அருமையான பலன்களை நீங்கள் அனுபவிப்பீங்க. மித்த எந்த பயிற்சி, நாலு கிரகங்கள் பயிற்சி ஆகுது இந்த வருஷம், அதை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட தேவையில்லை. உங்களுக்கு நல்லது நடக்கும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நேர்மையான வழியில் நீங்கள் பாட்டுக்கு போய்கிட்டே இருங்க. அருமையான வருஷம் இந்த வருஷம். நீங்கள் போன வருஷம் இழந்தது, தவற விட்ட புதிய வாய்ப்புகள், புதிய தொழில்கள், இந்த வருஷம் நீங்கள் அடிஷ்னலாக தொழில் ஆரம்பிக்கணும், அது லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட எல்லாமே லாபம் கிடைக்கும். உழைப்பு மட்டும் நீங்கள் அதிகமாக போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.